உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் யூகேவின் அன்பான வணக்கம். நம்ம எல்லாருக்கும் எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல ஒரு அலாதி இருக்கத்தான் செய்யுது. அப்படி எதிர்காலத்தை பத்தி சொன்னவங்கள்ல நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வர ஒரு NASTRODAMUS. NASTRODAMUS பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு தான் சொல்லலாம். அதே போல பல்கேரிய நாட்டை சேர்ந்த பாபா வாங்கே அப்படிங்கிற பெண்மணியும் NASTRODAMUS போலவே எதிர்காலத்தை பத்திய கணிப்புகள் கூறியிருக்கிறாரு. அவருடைய கணிப்புகள் நாஸ்ட்ரடாமஸுடைய கணிப்புகள் போலவே உலக புகழ் பெற்றும் காணப்படுது. பல்கேரிய நாட்டின் NASTRODAMUS என அழைக்கப்பட்ட பாபா வாங்கே இவருடைய இயற்பெயர் வாங்கலியோ பாண்டோவா டெமிட்ரோவா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி பிறக்கிறாரு. பல்கேரியாவில் உள்ள பெட்ரிச்சி அப்படிங்கிற இடத்துல வாழ்ந்தும் வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு இறந்தும் போகிறாரு. இவருடைய பனிரெண்டாவது வயதுல சாதாரணமாக நகர்ந்த இவருடைய வாழ்க்கை ஒரு சூறைக்காற்று புரட்டி போட்டது அப்படின்னு சொல்லலாம். சூறைக்காற்றுல தூக்கி வீசப்பட்ட இவரை சில நாட்களுக்கு பிறகு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இவரை கண்டெடுக்கிறாங்க. இவருடைய கண்கள்ல தூசி மற்றும் குப்பைகள் நிறைஞ்சு காணப்படுது. அதன் பிறகு மருத்துவரை வச்சு அவருடைய தூசுகள் எல்லாம் அகற்றிய பிறகு ஒரு சில நாட்கள் மட்டுமே அவருக்கு பார்வை இருந்திருக்கு. அதன் பிறகு அவருக்கு பார்வை அறவே இல்லாம போயிடுச்சு. சோ அதன் பிறகு இவருக்கு உடைய பதினாறாவது வயதுல இவருக்கு ஒரு ஞானம் கிடைக்கிறதா சொல்லப்படுது. இவருக்கு இயற்கை மக்களின் துயர் போக்கவும் எதிர்காலத்தை கணிக்கும் சக்தியை வழங்குவதாகவும் நம்பப்படுது. நாளடைவுல இவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய பக்தர்கள் கூட்டம் சேர்ந்து போச்சு. இவரை பல்கேரிய அரசர் மூன்றாம் போரிஸ் இரண்டாம் உலகப் போரின் போது சந்தித்ததாகவும் பின்னாளில் இவர் பல்கேரியன் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆலோசகராகவும் மாறினார் அப்படின்னு நம்பப்படுது. தங்களுடைய சுய லாபத்திற்காக சிலர் இவரை பயன்படுத்தி கொண்டனர் அப்படின்னு கூறப்படுது. இரண்டாம் உலகப் போரின் போது ஹிட்லர் இவரை வந்து சந்திச்சதாகவும் சந்திச்சுட்டு அறையை விட்டு வெளியே போகும்போது ரொம்பவும் கோபமா போனதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா இரண்டாம் உலகப் போர்ல ஹிட்லர் தோத்து போவார் அப்படிங்கிறத பாபா வாங்கி அவரிடத்துல சொன்னதனால அவர் கோபப்பட்டு வெளியேறினார் அப்படின்னு சொல்லப்படுது. பாபா வாங்கே தங்களுடைய பக்தர்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்காக பல்கேரிய நாட்டினுடைய துப்பறியும் நிறுவனத்தோட தொடர்புல இருந்தார் அப்படின்னு இவர் மீது ஒரு குற்றச்சாட்டம் வைக்கப்படுது. ஆனா அந்த காலத்துல உலகத்தினுடைய அனைத்து மூலைகளிலும் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த வழியும் இல்லை. இவருடைய பக்தர்கள்ல உள்நாடு மற்றும் வெளிநாட்டு அரசியல்வாதிகளும் அடங்கி இருந்தாங்க. சில அரசியல்வாதிகளுக்கு கணிப்புகளை திரித்து கூற நிர்பந்திக்கப்பட்டார் அப்படின்னும் இவருடைய வீடு வேவு பார்க்கப்பட்டதாகவும் சிலர் கருதுகின்றனர். இவருடைய புகழ்பெற்ற கணிப்புகள் என்னென்ன அப்படின்னா, தன்னுடைய ஐம்பது வருட பணியில பாபா வாங்கே நூற்றுக்கணக்கில் ஆருடங்களை தெரிவித்திருக்கிறாரு. எனவே இவர் பல்கேரியாவின் NASTRODAMUS அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவருக்கு இந்த மாதிரி சக்தி கிடைச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இவருக்கு கண்ணுக்கு தெரியாத சில அசிரீரிகள் இவருடைய காதுல என்ன வருங்காலத்துல நடக்க போகுது அப்படிங்கிறத சொன்னதா இவர் வெளியிடுறாரு.
Baba Vanga இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடந்த சுனாமியை மிகச்சரியா கணித்ததாக இவருடைய பக்தர்கள் கூறுகிறார்கள். இது மட்டும் இல்லாம பல்வேறு கணிப்புகளை இவர் ரொம்ப சரியா சொல்லியதா இவங்க நம்புறாங்க. ஒரு பல்கேரிய பேராசிரியர் இவர் குறித்து ஆய்வு செஞ்சு இவருடைய பக்தர்களிடம் ஒரு தபால் கடிதம் கொடுத்து பாபா வாங்கேவனுடைய கணிப்பு நிகழ்ந்ததா என்று கேள்வி கேட்டிருந்தார். இந்த கடிதத்தின் மூலமாக பாபா வாங்கே பேசியதை டேப்ல பதிவு செய்தும் ஆய்வு செய்தாரு. இதில் எண்பது சதவீதம் பேர் பாபா வாங்கே சொன்னது நூறு சதவீதம் மிகச்சரியா நடந்தது அப்படின்னு கடிதத்தின் மூலமா தெரிவித்திருந்தார்கள். ஒரு தலை சிறந்த வரலாற்று பேராசிரியர் இவரை சந்தித்த போது அந்த வரலாற்று ஆசிரியருக்கே தெரியாத பல விஷயங்களை பனிரெண்டாம் நூற்றாண்டுல பல்கேரியாவில் நடந்த சம்பவங்கள் குறித்து மிகச்சரியா பாபா வாங்கே சொன்னதா ஆச்சரியத்துல ஆழ்ந்தும் போனாரு. பல்வேறு விஞ்ஞானிகளும் இவர் குறித்து பல்வேறு ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு ஆச்சரியமும் அடைஞ்சிருக்கிறாங்க. இவருடைய கணிப்புகள் எப்பொழுதும் இலைமரக்காய் போலதான் இருக்கும். ஏன்னா மக்களுடைய துயரங்களை கண்டு மக்கள் இறந்து போவதற்கான வாய்ப்பு இருப்பதற்காக இவர் வந்து எப்பவுமே மறைமுகமாகத்தான் எல்லா கருத்துக்களையும் சொல்லுவாரு. பாபா வாங்கே சொன்னதா பல்வேறு தகவல்கள் இணையத்துல ஆண்டுகள் குறிப்பிட்டு வெளியிடப்படுகிறது. அவற்றை அவரது ஆதரவாளர்கள் மறுக்கின்றனர். இவரது ஆதரவாளர்கள் இவர் வருடம் குறிப்பிட்டு எந்த கணிப்பையும் தெளிவாக குறிப்பிடுவது கிடையாதுன்னோ ரகசியம் குறியீடு போன்று குறிப்பால் மட்டுமே நிகழ இருப்பதை தெரிவிப்பார் அப்படின்னு சொல்றாங்க. இவர் மிகச்சரியா கணித்த சில நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்னா, இரண்டாம் உலக போரினுடைய தொடக்கமும் அதனுடைய விளைவுகள் பற்றியும், மூன்றாம் போரிசனுடைய மரண தேதி பற்றியும், லெபனான் நாட்டினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டில் நடைபெற்ற கலவரத்தை பத்தியும், நமது இந்திய நாட்டை சேர்ந்த இந்திரா காந்தி தேர்தல் வெற்றி மற்றும் அவருடைய மரணத்தை பத்தியும் மிகச்சரியா சொல்லி இருந்தாரு. அதே போல அமெரிக்காவில நடைபெற்ற இரட்டை கோபுர தாக்குதல் குறித்தும் இவர் கூறியிருக்கிறாரு. மேலும் அமெரிக்காவின் நாற்பத்தி நான்காவது ஜனாதிபதியாக ஒரு கருப்பர் இனத்தை சேர்ந்தவர் தான் பிரசிடென்டா தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படிங்கிறதும் இவருடைய கணிப்பு. இப்ப நாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுக்கு பிறகு என்னென்ன இந்த உலகத்துல நடக்கும் அப்படின்னு பாபா வாங்கே சொல்லி இருக்கிற பத்து விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பாபா வாங்கே சொல்லி இருக்கிற முதல் விஷயம் முஸ்லிம் இன்வேடர்ஸ். அதாவது ஐரோப்பா கண்டத்துல முஸ்லிம்களுடைய ஆதிக்கம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டும் அவர்களுடைய தாக்குதல்கள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. சோ எதிர்வரும் காலத்துல ஐரோப்பா கண்டத்துல இவர்களுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவுல இருக்கும் அப்படின்னு பாபா வாங்கே கூறியிருக்கிறாரு. ஐரோப்பியர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் கெமிக்கல் வெப்பன்ஸை பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
Baba Vanga கூறிய இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா ஃபால் ஆஃப் யூரோப்பியன்ஸ், அதாவது ஐரோப்பிய கண்டம் மிகப்பெரிய வீழ்ச்சியை காணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. இப்ப இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற கொரோனா வைரஸ் தாக்கத்தினால உலகமே ஸ்தம்பித்து போயிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இவர் கூறிய இந்த இரண்டாவது விஷயம் நிச்சயமா நடக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கலாம். மூணாவதா சொல்லி இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா an assassination attempt against Vladimir Putin. நம்முடைய ரஷ்ய நாட்டினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு எதிராக மிகப்பெரிய தாக்குதல் நடக்கும் அப்படின்னும், அதாவது தாக்குதல் அப்படின்னா கொலை முயற்சி, அவரை கொல்வதற்கான கொலை முயற்சி நடக்கும் அப்படின்னும், அந்த தாக்குதல்ல இருந்து விளாடிமிர் புட்டின் தப்பிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா கிம்பர்லின் அப்படின்னு சொல்லப்படுற ரஷ்ய நாட்டினுடைய நாடாளுமன்றத்தினுடைய தலைவர் தாக்கப்படுவார் அப்படிங்கிறது பாபா வாங்கேவனுடைய கருத்து. நாலாவதான விஷயம் பாபா வாங்கே சொல்றது என்ன அப்படின்னா, அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒரு மர்மமான காய்ச்சல்னால பாதிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மர்ம காய்ச்சலின் மூலமா இவருக்கு காது கேட்காம போகும் அப்படின்னும், அந்த மர்ம காய்ச்சலினுடைய முடிவுல இவருக்கு மூளையில மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அஞ்சாவதா சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, the world will suffer lot of cataclysms. அதாவது இந்த உலகம் பல்வேறு இயற்கை சீற்றங்களால பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில பூமியினுடைய வெப்பநிலை அதிகரித்தலின் காரணமாகவும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டின் காரணமாகவும் உலக உயிரினங்கள் அழிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிக அளவுல இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. சோ இந்த கணிப்பு நிச்சயமாக எதிர்வரும் காலங்கள்ல நடக்கும் அப்படின்னு உலக மக்கள் அனைவரும் எதிர்பார்க்கிறாங்க. இந்த பல்வேறு இயற்கை சீற்றங்களின் காரணமாக மக்களுடைய மனதில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னும், இந்த பூமியை நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மக்களிடையே வரும் அப்படின்னும் பாபா வாங்கி சொல்றாரு. என்னடா இவன் வீடியோனுடைய தொடக்கத்திலிருந்து எல்லாத்தையும் நெகட்டிவாவே பேசிட்டு இருக்கானே, பாபா வாங்கே நெகட்டிவை தவிர பாசிட்டிவா எந்த விஷயத்தையும் சொல்லலையா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். சொல்லி இருக்காருங்க. ஆறாவதான விஷயம் என்ன அப்படின்னா, people will get in touch with their spiritual siblings from other worlds. அதாவது உலக மக்கள் அனைவரும் வேற்று கிரக வாசிகளினுடைய தொடர்பு கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அதாவது மக்களுடைய ஆன்மாவின் மூலமா வேற்று கிரக வாசிகளுடன் தொடர்பு கொள்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுறாரு. சோ இந்த பூமியில ஏற்படக்கூடிய மிகப்பெரிய சுற்றுச்சூழலினுடைய மாசுபாட்டுக்கு பிறகு மக்கள் வந்து வேற்று கிரகத்தோட இருக்கக்கூடிய வேற்று கிரக வாசிகளோட தொடர்பு ஏற்பட்டு இந்த உலகத்தை காப்பாற்றுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
ஏழாவதா சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, trains will fly by using sunlight, the petrol production will stop and the earth will rest. அதாவது பூமியில இருக்கக்கூடிய ரயில்கள் அனைத்தும் வானத்துல பறக்கும், பறந்து போகும் அப்படின்னு சொல்றாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய சன்லைட்டை வச்சு மின்சாரம் தயாரிக்கிறோம் இல்லையா, சூரிய மின்சக்தி. சோ அதன் மூலியமா ரயில்கள் வந்து வானத்துல பறந்து போகும் அப்படிங்கிற கான்செப்டா கூட இருக்கலாம். சோ எதிர்வரும் காலங்கள்ல சூரிய சக்தியின் மூலயமா மக்கள் பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுலயே இருக்குதுன்னு சொல்லலாம். அதே போல பூமியில இருந்து எடுக்கப்படக்கூடிய பெட்ரோல் அப்படிங்கிற அந்த பெட்ரோலையும் தடுத்து நிறுத்தப்படும் அப்படின்னும், இதன் மூலியமா பூமி ரெஸ்ட் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எட்டாவதா சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, a strong dragon will chase humanity அப்படின்னு சொல்றாரு. அதாவது டிராகன் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய நாடுகள்ல டிராகன் என்பது சீன நாட்டையே குறிக்கும். சீன நாடு தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரும் அப்படின்னும், சீன நாட்டினுடைய அதிகாரத்தின் கீழ் அனைத்து நாடுகளும் இயங்கும் அப்படின்னு பாபா வாங்கே சொல்றாரு. சோ இது மட்டும் இல்லாம சீன நாட்டினுடைய ரூபாய் நோட்டும் ரஷ்ய நாட்டினுடைய ரூபாய் நோட்டும் இந்த உலகத்தின் முழுவதுமாக ஆளக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ சீன நாட்டுல இருக்கக்கூடிய நூறு ரூபாய் யுவானும் ரஷ்ய நாட்டுல இருக்கக்கூடிய ஐயாயிரம் ரூபலும் இந்த உலகத்தின் நாணயமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம மூன்று மிகப்பெரிய நாடுகள் இந்த உலகத்தை ஆட்சி செய்யும் அப்படின்னு சொல்றாரு. அது எந்தெந்த நாடுகள் அப்படின்னா ரஷ்யா, சீனா மற்றும் இந்தியா. இந்த மூன்று நாடுகள் தான் எதிர்வரும் காலங்களை ஆட்சி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு அவர் சொல்லி இருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, humanity will get rid of cancer. அதாவது இந்த உலகத்தை ஆட்டி படைச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக கொடூரமான நோய் எது அப்படின்னா கேன்சர் தான். சோ இந்த கேன்சர் நோயை இந்த மனித குலம் எதிர்த்து போராடி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதை தாண்டி அந்த கேன்சர் நோயை மனிதன் ஒரு இரும்பு சங்கிலி கொண்டு கட்டி விடுவான் அப்படின்னு சொல்றாரு. சோ இதன் மூலயமா நம்ம பூமியில கேன்சர் அப்படிங்கிற ஒரு வியாதியே இல்லாம முற்றிலுமாக அழிக்கப்படும் அப்படின்னு பாபா வாங்கே முழுமையா நம்புறாரு. அதன் பிறகு இறுதியா பாபா வாங்கே சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல பசி அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாம முற்றிலுமாக அழிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. சோ பசி அப்படிங்கிறத அழிக்கிறதுக்கு அதிகப்படியான உணவுப் பொருட்கள் தேவை. சோ இந்த உணவுப் பொருட்கள் எப்படி செய்ய போறாங்க அப்படின்னா, செயற்கையான முறையில உணவுப் பொருட்களை உற்பத்தி செஞ்சு மனிதர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னும், இதன் மூலியமாக உணவு தட்டுப்பாடே இல்லாத, பஞ்சம் பட்டினி இல்லாத உலக நாடுகள் இருக்கும் அப்படின்னும் நம்பப்படுது.
இது மட்டும் இல்லாம நோய்கள் இந்த உலகத்தை விட்டே விரட்டி அடிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி அப்படின்னா, குளோனிங் முறையில ஏதாவது ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டா குளோனிங் முறையில செய்யப்பட்ட மாற்று உறுப்பை பொருத்தி சிகிச்சை அளிக்கப்படும் அப்படின்னு பாபா வாங்கே சொல்றாரு. சோ இப்ப வண்டிகளுக்கு ஸ்பேர் பார்ட்ஸை மாத்தி பொருத்துற மாதிரி மனுஷர்களுக்கு பாடி பார்ட்ஸை மாத்தி பொருத்தப்படும் அப்படிங்கிற நிலைமை எதிர்காலத்துல வரலாம் அப்படின்னு பாபா வாங்கே கணிச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம UK MOTIVATES TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைவாய் உயர்வாய் நான் உங்கள் UK.